நேரத்தின் மதிப்பையும் வாழ்க்கையின் அர்த்தத்தையும் உணர்த்தும் நெஞ்சை நெகிழ வைக்கும் கதை. விடியற்காலையில் அமைதியான குளிர்ந்த காற்றில் மெல்ல நனையும் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு பழைய வீடு நம்மை எதிர்கொள்ளுகிறது. அந்த வீட்டின் உள்ளே கோபு என்ற சிறியவன் ஒருவன் இருக்கிறான். வாழ்க்கையில் எந்த அடிப்படையையும் இன்னும் அவனது உள்ளத்தில் அவன் பதியவில்லை. கோபுவின் வீடு அமைதியானது. சுவரில் தொங்கும் ஒரு பழைய கடிகாரம் மட்டுமே அவனுக்கு தினசரி பேசுகிற தோழி போல. ஒவ்வொரு மணியும் அடிக்கும் அந்த டிக் டிக் ஒலி அவனுக்கு பழக்கமாகிவிட்டது. ஆனால் அதில் ஒரு ஆழமான அர்த்தம் இருப்பதை அவன் உணரவில்லை. அவன் காலை எழுந்ததும் ஒளியும் காற்றும் நிறைந்த தோட்டம் இருக்கிறது. ஆனால் அவன் கண்விழிக்கையில் உறக்கம் இன்னும் முழுமையாக கண்களை விட்டு அகலவில்லை. உள்ளத்திலும் சோம்பல். தூக்கத்தில் பல மணி நேரம். இன்னொரு மணி நேரம் வெறும் சுவற்றை பார்த்துக் கொண்டிருப்பதில். இன்னொரு மணி நேரம் தொலைக்காட்சி முன். இன்னொரு மணி நேரம் தொலைபேசி ஸ்கிரோலிங். ஒரே மாதிரியான நிகழ்வுகள். எந்த இடத்திலும் வளர்ச்சியும் பயனும் இல்லை. ஒரு நாள் காலை கோபு வெளியில் அமர்ந்திருந்த போது ஒரு குருவி ஒவ்வொரு நொடிக்கும் ஒரு புதிய செயலில் ஈடுபடுவதை கவனித்தான். அது தன்னால் சுமக்க முடிகிற சிறிய கொடிகளையும் குச்சிகளையும் தன் வாயில் கொண்டு வந்து கூடு கட்டிக் கொண்டிருந்தது. அடுத்து ஒரு பூச்சியை பிடித்து குட்டிகளுக்கு கொண்டு சென்றது. பின்னர் ஒரு கிளையில் அமர்ந்து சிறிது நேரம் பாடியது. அந்த ஒரு மணி நேரத்தில் அந்த சிறிய உயிர் ஒரு தனி உலகத்தை உருவாக்கிக் கொண்டிருந்தது. இது கோபுவின் மனதில் ஓர் நெருடலை உருவாக்கியது. அதற்குப் பிறகு ஒரு பழைய அலமாரியில் இருந்த ஒரு புத்தகத்தை எடுத்தான். அது ஒரு பயணக் கதையாக இருந்தது. ஒரு மனிதன் எப்படி ஒவ்வொரு மணி நேரத்தையும் திட்டமிட்டு செயல்பட்டான் என்பதைப் பற்றியது. கோபு வாசிக்க ஆரம்பித்தான். அந்த கதையின் ஒவ்வொரு வரியிலும் அவன் தன் வாழ்க்கையின் வெறுமையை உணர ஆரம்பித்தான். அவன் ஒரு நாள் தோட்டத்தில் ஒரு செடியை நட்டான். அதற்கு நாள்தோறும் காலை ஏழு மணிக்கே தண்ணீர் ஊற்றுவான். அந்த ஒரு மணி நேரம் மட்டும் அவனுக்கானது. அதன் வளர்ச்சியோடு தன் வளர்ச்சியும் இணைந்தது. செடி சிறிது சிறிதாக வளர்கிறது. பசுமையுடன் நிறைந்து மரமாகி கதிரவன் ஒளியில் சிரிக்கிறது. கோபுவின் முகத்திலும் ஒளி உண்டாகிறது. அவன் ஓவியம் வரைய ஆரம்பித்தான். முன்பு நேரம் என்பது வீணாக காற்றில் கரைந்தது போல இருந்தது.
இப்போது ஒவ்வொரு மணியும் ஓர் ஓவியத்தில் உயிர் பெறுகிறது. ஒரு நாள் அவன் வரைந்த ஓவியத்தை வீட்டுப் பக்கத்து பாட்டிக்கு பரிசாகத் தருகிறான். அந்த பாட்டியின் கண்களில் தோன்றிய மகிழ்ச்சி கோபுவின் வாழ்க்கையில் மறுபடியும் ஒரு அர்த்தத்தை உருவாக்குகிறது. முன்பொரு நாள் கடிகாரம் ஒரு மணி அடிக்கையில் அது வெறுமையாக இருந்தது. இப்போது அது ஒரு எண்ணம், ஒரு தயக்கம், ஒரு சிந்தனை. இந்த மணி என்ன செய்ய அழைக்கிறது என்று அவன் கேட்கிறான். பதில் தேடாமல் செயலில் இறங்குகிறான். அவன் தற்போது வாரத்தில் ஏழு மணி நேரத்தை பிறருக்கு சேவை செய்யும் வேலைகளுக்காக ஒதுக்குகிறான். ஐந்து மணி நேரம் படிக்கிறான். நான்கு மணி நேரம் ஓய்வெடுப்பதற்காக. மீதமுள்ள நேரம் கலைக்கும், தோட்டத்துக்கும், சிந்தனைக்கும். ஒரு சுவரில் காணப்பட்ட ஒரு வாசகம் கோபுவின் கண்களில் மின்னுகிறது. ஒரு மணி நேரம் வீணானது என்றால் வாழ்க்கையின் ஒரு பக்கம் வெறுமையாகிவிட்டது. அவன் அந்த வார்த்தையை கண்களில் வைத்து வாழ்கிறான். இப்போது கோபு ஒருபோதும் நேரத்தை வீணாக்குவதில்லை. ஒவ்வொரு மணியும் ஒரு பயணம், ஒரு மாற்றம், ஒரு அர்த்தம். இப்போது நாம் கேட்க வேண்டியது ஒன்றே. நம்மால் ஒரு மணி நேரத்தில் எதை உருவாக்க முடியும்? ஒரு மணி நேரம் ஒரு கவிதையாய் மாறலாம். ஒரு மணி நேரம் ஒருவரின் வாழ்க்கையை மாற்றலாம். அதை வீணாக்காதீர்கள். அது வாழ்வியல் ஆழத்தை உணர்த்தும் பொக்கிஷம்.